அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. பல்லு கடை முளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறந்துக்கலாமுங்க. இந்த தெளிவான இரண்டாவது ஈத்து பல் கடைமுளைப்பில் இருக்கக்கூடிய சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கன்று ஈனுவதற்கு அதிகபட்சம் ஒரு பத்து நாள் ஆகுங்க. மயில காலைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து காங்கேயம் மயிலை மாடு, ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். தலையீத்தில் காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்றரை தெளிவாக கறந்துருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. கரூர்லேருந்து வெள்ளவயல் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டர் பவித்திரம்ங்கிற ஊருங்க. அதுலேருந்து லெஃப்ட் ஒரு கிலோமீட்டர் பண்ணையில் மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் போய் தெளிவாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல சிறு கொம்பில், நல்ல முக அமைப்பில், நல்ல சன்ன வாலில் தெளிவான மாடுங்க. காங்கை மாடு வேணும்னு விருப்பப்படுறவங்க லோ பட்ஜெட்டில் ஒரு ஈத்து மாடு, கால் அணைக்காத மாடு, நல்ல குணத்தில் இருக்கிற மாடு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. அதனால் என்னென்னா நம்ம போடுற பதிவுகள் உடனுக்குடனே அவங்க ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை. காலதாமதமாக வர்றதுனால நல்ல மாடுகள் வந்து விட்டுட்டோன்னு சொல்கிறாங்க. மறக்காமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ நாள்தோறும் மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணு மணிக்குள்ள ஒரு பதிவும், மாலை ஆறுலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள ஒரு பதிவும், இரண்டு பதிவுகள் போடுறோம். ஒரு பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரி, இன்னொரு பதிவு வந்து கரூர் மாவட்டம் பவித்ரம். இந்த இரண்டு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண், பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவில் தெளிவான விளக்கம் எல்லாமே குறிப்பிட்டுறோம். அதுக்கு நீங்கள் அடிப்படையாக ஒன்று பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சிறு கொம்பு, நல்ல கூர்வாரான கிடாரி கண்ணுங்க. கண் நல்ல லட்சணத்தில் அருமையான கண், ஏழு மாதமான கண்ணுங்க, தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் செவலை கிடாரி கன்று, வயது ஏழு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். தெளிவான கன்று காங்கேயத்தில் கிடாரி கன்று வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, குறிப்பாக செவலை கன்று நல்ல கூர்வாரான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ளை வைக்கும் பட்சத்தில் அஞ்சு நாளும் ஒம்பது லிட்டர் பால் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், ஜெர்சி மாடுங்க. கலப்பின மாடுகள் நிறைய பதிவுகள் கேட்குறீங்க, அதனால் பதிவுக்காக நம்ம கொண்டு வர்றோங்க. ரெண்டு பல்லு முதல் ஈத்து கிடாரி கன்றுங்க. கறவை வந்து அஞ்சு நாளும் ஒன்பது லிட்டர் பால் தெளிவாக வருங்க. லோ பட்ஜெட்டில் கலப்பின மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், பல்லு பாக்கியில் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பூங்காம்புங்க, தம்பரமைப்பு அருமையான தம்பரமைப்புங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கும் மாடு. ரெண்டே பல்லு, இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேர்ற வரைக்கும் மாடு நல்லா பெருவெட்டாகுங்க. கண்ணும் மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாம். அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து முதல் ஈத்துங்க. கறவை திறன் வந்து உங்கள் இடத்துக்கு வருதுன்னா உடனடியாக நாளை காலையிலையோ அடுத்த நாளே வருதுன்னா கூட அதே ஒன்பது லிட்டர் அடுத்த நாளே வந்துடாதுங்க. குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள்ல இருந்து அதிகபட்சம் பத்து நாள் வரைக்கும் மாடுகள் மாடுகளை பொறுத்து கறவைத்திறன் வந்து கூடி வருங்க. நம்ம இடத்துக்கு வருதுன்னா மாடுகளுக்கான அடிப்படையான பராமரிப்பு கண்டிப்பாக பண்ணணுங்க. வரத்தீவனம் வந்து முதல் நாள் கொடுக்கலாம். நம்ம கொடுக்குற த தீவனம் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ நாட்டு சர்க்கரையை கலந்து காலையில் ஒரு கிலோ சாயங்காலம் ஒரு கிலோ கலந்து கொடுக்கலாமுங்க. அதே சமயம் வந்து ஆட்டி ஊற்றுற வழிமுறையை பின்பற்றலாம். இதை பண்ணி மாடு ரெண்டு நேரம் நல்லா அடர் தீவனம் எடுத்து நம்மகிட்ட பக்குவப்படும் பட்சத்தில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளேயே கூட அந்த முழுமையான கறவையை கொண்டு வந்துடலாம். விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.